ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மதுரை ஸ்பெஷல் பார்க்க போகிறோம். இது வந்து மதுரை ஸ்பெஷல் டக்குன்னு செஞ்சிடலாம், ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈஸியான சைட் டிஷ்ஷு மதுரை தக்காளி குருமா. இது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கொஞ்சம் குக்கரில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், கல்பாசி கொஞ்சமாக, அப்புறம் பட்டை 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி மொக்கு கிராம்பு இதை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வறுபடுற அளவுக்கு வருங்க. நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி எடுத்து இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்க்குறேன். இது நல்லா வதக்கலாம். இதில் நான் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு 1/4 கப்பு, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது காரம் பச்சை மிளகாய் தான். இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது பொட்டுக்கடலை. இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம், இல்லை முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை ரெண்டும் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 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 சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வழவழன்னு அரைச்சிட்டு வரப்போகிறோம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு அதில் சேர்க்கணும். இப்போ இது தேவையான அளவு உப்பு. நல்லா கலரிட்டு குக்கரை மூடிடுங்க. மூடி ஒரு 2 விசில், 2லேருந்து நான் சின்ன குக்கரில் வைக்கிறதுனால 3 விசில் விடுறேன். விட்டு திறந்து பார்க்கலாம். இப்போ இது வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணிவிட்டு வதக்கிற நேரத்தில் நம்ம அரைக்கிற வேலையை முடித்தோம்னா வதங்கி இதை போட்டு குக்கரில் ஒரு 3 சவுண்டு விட்டோம்னா ஆகிடும், ஈஸியாக ஆகிடும் தொட்டுக்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு, நல்லாயிருக்கு. இது இப்போ நம்ம என்ன பண்ணணும், கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம அப்படியே தோசை, சூடான தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான தொட்டுக்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த இதில் நான் எடுத்திருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சால்னா டைப்பில் நான் எடுத்திருக்கேன். இந்த டைப்பில் நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.